தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து நமக்கு இமிடியேட்டாக கிடைக்காது, ஆனால் மனம் தளரப்படாது. ஃபுட் கேட்ரிங், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்நாக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர், மெஸ் நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்கள், ஸ்பா மசாஜ் சென்டர் வைத்திருப்பவர்கள், ஆயுர்வேதம் சித்தா சம்பந்தமான கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்கள் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஆண்கள் சில நல்ல விஷயங்களை நண்பர்களுக்காக பண்ணி கொடுப்பீங்க. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.